அற்புதமாக ஆசி பெறுக என்று
ஓம் அகத்தீசாய நமக. யோ, அவங்களாம் வரல இல்லை, அவங்க கூட அவங்களாம் வராங்க. அங்கே சிவத்தொண்டு புரிஞ்சு போனவங்க. தன்னை இழந்து தன்னை மறந்து தரணிக்காக தரணிவாழ் தரணியால் சபைக்காக போனதுக்காக அகத்திய பெருமான் சிறப்பிக்கிறதுக்காண்டி உங்களை கூப்பிட்டுருக்காங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகாமுனிவர் ஐயா போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகாமுனிவர்.
நற்பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்புகளால் கலியுக தேவ சித்த சபை என்ற அற்புதமான சபை துவங்கிய காலம் முதல் அகத்தியன் காட்டிய வழியில் அடிபிறழாது அவன் காட்டிய பாதையில் எல் நுனி அளவு கூட மாற்று தடம் செல்லாத நிலைதனில் சிவத்தை சுமந்து அன்னையை சுமந்து பிரபஞ்சத்தை சுமக்கின்றோம் என்னும் நிலையறியா நிலையில் பிரபஞ்சத்தை சுமந்து, ஏனெனில் அகத்தியனை சுமந்தால் பிரபஞ்சத்தை சுமந்ததற்கு பொருள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியனை சுமந்து அற்புதமான பயண நிலைகளால் இவனுக்குள் இருந்த இகலோக நிலைகளை எல்லாம் சூட்சமமாய் பின்னுக்கு தள்ளி, சூட்சமமாய் பின்னுக்கு தள்ளி இயல்பு நிலையில் அகத்தியனை முன்வைத்து பிரபஞ்ச ஆற்றலில் உள்ளுக்குள் இருக்கும் அற்புதமான நிலைகளை எல்லாம் தனக்குள் அமர வைத்து அழகு நிலையாய் கண்ட பயணம் கொண்ட பயணம் மேற்கொண்ட அற்புதமான இடர் இன்னல்கள், எத்தகைய இடர் இன்னல்கள் வந்த பொழுதும் அவையெல்லாம் சிவத்தின் கரங்களிலிருந்து வளர்கின்ற அற்புத வில்வ விருட்ச தலைகளாக அதனையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஆற்றலோடு பயண நிலைதனை மேற்கொண்ட சித்தனுக்கு கிடைத்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் ஆயுதம் தாங்கிய படை படை நிலையாய் கொண்ட பிரபஞ்ச மகா சபைதனை முன்வைத்து அவனுள் இருக்கும் ஆற்றலின் மூலமாக அவன் உரைத்த ஆசிகளின் மூலமாக சபை நாடி வந்த சீடர்களை பக்குவம் என்னும் அற்புதமான நிலைக்கு கொண்டு சென்று ஞானம் என்னும் உயர் நிலையை அவர்கள் எட்டுகின்ற அற்புதமான பயண நிலைக்கு பக்குவ நிலைக்கு அவர்களை இட்டு சென்று ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வு ஒவ்வொரு பூஜை நெய்வேத்திய நிகழ்வுகளில் எல்லாம் கலந்து கொள்ள செய்து ஆற்றலாய் அவரவர்களுக்கு தனித்தனியான உபதேச நிலைகள் கொடுத்து ஆற்றலாக படை வீரர்கள் என்கின்ற அற்புத பதவிதனை கொடுத்து அப்படைக்கு தலைவனாக ஆற்றல் கொண்ட அகத்தியனை ஒன்றாக அனுப்பி வைத்த சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலினுடைய அத்தகைய சேனை படை வீரர்களாய் வந்து நிற்போருக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
என் நிலை கண்ட பொழுதும் எத்தகைய தன்னை மாற்றுகின்ற, தன்னை வெறுப்பு நிலைக்கு கொண்டு செல்கின்ற எத்தகைய நிலையை இகலோகத்திலிருந்து கண்ட பொழுதும் யாம் கண்ட ஒரு நிலை சிவமகா வாலை சித்த நிலை, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை நிலை ஒன்றே உயர்நிலை என்று ஏற்று நின்ற அந்நிலை கொண்ட பயணத்திற்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய
நமக.
அப்பயண நிலைகளால் இகலோகத்தில் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இகலோகத்தில் இத்தகைய கலியுகத்தில் ஒரு வாழும் குருவினை, ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்று அவன் கூறுகின்ற அத்தகைய உபதேச நிலைகளை உயர் இறை உபதேச நிலைகளாக பெற்றுக்கொண்டு ஒருவன் தலம் விட்டு தலம், தன் தடம் விட்டு தலம் விட்டு தலம் மாறி நின்று அற்புதமான இறை சேவை புரிவதற்கு எத்தகைய மானிடர்கள் முன்வருவார்கள் என்று யாம் அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு முன் வந்து அற்புதமாய் இவன் கூறிய சொல் கேட்டு சொல் கூறியவுடன் காணாமல் சென்ற சீடர்களின் மத்தியில் அற்புதமாய் கானகம் காணா தவநிலையை மேற்கொண்ட சித்தனது அறிவுரையால் பயண நிலை மேற்கொண்ட படை வீரர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சென்று அமர்ந்த தலமதில் உரைக்கின்ற தன்னை நாடி வருவோருக்கு உரைக்கின்ற உரைநிலையிலிருந்து ஒருவன் ஒரு சீடன் தேறினாலும் அப்படை ஜெயித்தது என்பதற்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஞானம் என்பது எளிதில் வந்து விடுவது அல்ல, எளிதில் வந்து அடைவது அல்ல. அது சுலபம், ஆனால் மிக கடினம் இடைவெளியை பூர்த்தி செய்வது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இடைவெளிதனை மெல்ல மெல்ல பூர்த்தி செய்து வருகின்ற ஒரு சீடனை சபைக்கு அடையாளம் காண்பித்த அற்புதமான படை வீரர்களுக்கு அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
உடன் வருகின்றார்கள் பிரபஞ்ச படை வீரர்கள் யாவரும் சூட்சமமாய் வருகின்றார்கள். நந்தியம் பெருமானும் திருக்கருட பகவானும் ஆஞ்சநேயனும் ஒன்றாக சகடைதனில் பயணிக்கின்றார்கள். அற்புதமாக அத்துணை பிரபஞ்ச ஆற்றலும் பயணிக்கின்றன, அவரவர்கள் குலதெய்வம் உள்பட என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் பயணித்து நற்சீடனை சபைக்கு தாரை வார்த்த நிலைக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
நடைபெறுகின்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வுகளில் ஆங்காங்கு வலம் வருகின்ற பொழுது இணைந்து அமர்ந்து அங்கு அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் மத்தியிலும் அற்புதமான பிரசுரங்களை வழங்கி ஏற்புடைய சபை நிலைதனை தெரிவித்து ஒரு சீடனை சபை நோக்கி அனுப்புகின்ற பொழுது அவன் சிவமகா வாலை சித்த படை சேனையாக மாறுகின்றான் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுவாமித்திரன் உரைத்தான் வந்தவன் சிவம் என்று. அகத்தியன் எளிதில் கூறிவிட மாட்டோம் சிவம் என்று. அது சித்தனுக்கு புரியும். ஏனெனில் உள்ளுக்குள் ஆராய்ந்து ஆராய்ந்து அகத்தியம் உயர்நிலையில் இருந்த பொழுதும் அகத்தியன் ஒருவனை எளிதில் பாராட்டுகின்ற நிலை பூவுலகில் இல்லை என்பது சித்தனுக்கு புரியும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இருந்த பொழுதும் சிவசபையில் அகத்தியன் பாராட்டுவோம், ஒவ்வொரு சீடனும் சித்தர்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நோக்கிய பயணத்திற்குரிய அற்புதமான பயணத்தை மேற்கொண்டு வளம் வர பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானின் நிலையிலிருந்து, அவன் ஆசானின் நிலையிலிருந்து, எம் ஆசானின் நிலையிலிருந்து, எம் குருவின் நிலையிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம்
அற்புதமாக
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
வளம் வருக வெல்க சிவமகா வாலை சித்த படை. கலியுக மாற்றம் தர்மயுக மாற்ற நிகழ்வென்பது நிச்சயம் நிகழ்ந்தேறும் வரும் காலங்களில் உமை காண்போர்கள் பின்தொடர்ந்து நீர் சென்ற தடமதில் தளமதில் இருக்கும் மண்ணெடுத்து நெற்றியில் பூசும் காலம் வந்துவிட்டது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வழிநடுக செல்கின்ற தடங்களிலெல்லாம் அகத்தியன் எவ்வாறு தடம் பதித்த நிலை இருக்கின்றதோ அதுபோல் சிவசபையின் தடம் பதியும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.